ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆனந்த். இன்றைக்கி வந்து Post market report பார்த்துருவோம். 28/8/2025 இன்றைக்கி Post market report பார்த்துருவோம். ஆல்ரெடி உங்களுக்கு நிஃப்டியில் உங்களுக்கு லெவல் சொல்லியிருப்பேன். மேலே வந்து போச்சுன்னா 24,850 வந்து டார்கெட் நம்மளுக்கு மேலே. கீழே வந்து பார்த்திங்கன்னா 24,600, 24,500 இந்த ரெண்டு டார்கெட்டுமே நம்ம சொல்லியிருந்தோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா கிளியராக அக்யூரேட்டாக வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. Target hit பண்ணியிருக்காங்க. நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம், அப்சைடில் போகிறதுக்கான வாய்ப்புகள் 20% தான், மீதி 80% வந்து மார்க்கெட்டை வந்து கீழே தான் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்றே நம்ம மார்க்கெட்டில் சொல்லியிருந்தோம், போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டில் சொல்லியிருந்தோம். இன்றைக்கி கரெக்டாக அக்யூரேட்டாக நம்ம டார்கெட்டை எவ்வளோ கிளியராக ஹிட் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள், உங்களுக்கு கிளியராக தெரியும். அதே போல் உங்களுக்கு ஃபிப்டூல் போட்டு காமிச்சிருப்பேன் உங்களுக்கு ஆல்ரெடி. இதில் நம்மளுக்கு வந்து மேலே அப்சைட் லெவல் இருக்கனால அந்த அப்சைட் லெவல்லேருந்து, அதாவது 24,850லேருந்து கீழே நம்ம டார்கெட் கொடுத்துருந்தோம் பார்த்தீங்களா 25,500. அந்த 25,500க்கு வந்து நீங்கள் ஃபிப்டூல் போட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அக்யூரேட்டாக நம்மளுக்கு எந்த அளவுக்கு மார்க்கெட் வந்து ரிட்டன் மேலே ஏறும் போது திரும்பியிருக்காங்கன்றது உங்களுக்கு தெரியும். கரெக்டாக அந்த 50% வந்து உங்களுக்கு திரும்பியிருப்பாங்க. ஸோ அதே போல் இந்த 24,600 நான் எப்படி லெவல் எடுத்துகிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாத்துக்குமே ஒரு சின்ன டவுட் இருக்கும். அதுவும் ஒரு பாக்ஸ் தியரி கான்செப்ட் தான். ஆல்ரெடி வந்து அந்த பாக்ஸ் வந்து எங்கேருந்து நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகி வருதுன்னு பார்த்தீங்கன்னா 5ஆம் தேதியிலேருந்து நம்மளுக்கு அந்த பாக்ஸ் வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகி வந்திருக்கும். 5ஆம் தேதியிலேருந்து கண்டினியூவாக நீங்கள் பார்த்துட்டே வந்தீங்கன்னா அந்த பாக்ஸுக்குள்ளேயே கிட்டத்தட்ட 15ஆம் தேதியும் உங்களுக்கு அந்த பாக்ஸுக்குள்ளே வந்து கரெக்டாக மேலேயும் கீழேயும் போயிட்டு போயிட்டு வந்திருப்பாங்க. இதுதான் வந்து பாக்ஸ் தியரி கான்செப்ட்டு. ஆக்சுவலாக வந்து இதனால தான் நான் பாக்ஸ் தியரியை வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் எடுத்து உங்களுக்கு சொன்னேன் நேற்று. இம்பார்ட்டண்டான லெவல் வரும் அப்படின்னு நான் நேற்று சொன்னேன்ல, இதனால தான் நான் சொன்னேன். ஸோ செகண்ட் டார்கெட்டு நம்மளுக்கு ஆல்ரெடி ஹிட் ஆயிடுச்சு. இதில் வந்து நீங்கள் ஃபிப்டூவில் எடுத்து போட்டு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஆல்ரெடி கிளியராக தெரியும். நீங்கள் அந்த மேலே இருக்கிற லெவலை விட்டுருங்க, 24,850 கூட விட்டுட்டு நீங்கள் பாக்ஸில் வச்சு நீங்கள் கரெக்டாக போட்டு பார்த்தாலும் உங்களுக்கு கரெக்டாக அந்த 50% வந்து மார்க்கெட் திரும்பி இருக்கிறதுன்றது உங்களுக்கு கிளியராக தெரியும். ஆல்ரெடி உங்களுக்கு போட்டு காமிச்சிருக்கேன் பாருங்கள். கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த 50% வந்து மார்க்கெட் வந்து திரும்பியிருப்பாங்க. இது எல்லாமே வந்து ஒரு மார்க்கெட்டுக்குள்ளே இருக்கிற கான்செப்ட் தான் எல்லாமே. நம்மளுக்கு இதுலேயே உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அதே போல் உங்களுக்கு ஒரு சின்ன டவுட் வரலாம், என்ன இவர் எப்போ பார்த்தாலுமே வந்து நிஃப்டியை மட்டும் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. என்ன ரீசன்னா நிஃப்டியை தான் வந்து Sensex, Nifty 50 and mid cap இது எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணும். ஸோ அதனால தான் வந்து நான் உங்களுக்கு நிஃப்டியோட இதை லெவல்ஸ் மட்டும் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். ஸோ செகண்ட் வந்து நம்ம மிட் கேப்போட லெவல் போயிடுவோம். மிட் கேப்போட லெவல்ஸ் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம் 12,600, 12,500 லெவல்ஸ் வந்து நம்ம கொடுத்துருந்தோம் டார்கெட்டாக.
அதே போல் இதில் வந்து நான் சென்டர் பாயிண்ட்டு தான் நம்ம எடுத்திருப்போம். அதாவது ஃபிஃப்டி ரூல் போடும்போது சென்டர் பாயிண்ட் எடுத்திருப்பேன். நீங்கள் டாப்பில் வச்சு போட்டாலும் அதே 50% வந்து கரெக்டாக அக்யூரேட்டாக திரும்பியிருப்பாங்க. இருந்தாலும் நம்மளுக்கு வந்து சென்டர் பாயிண்ட்டு தான் இங்கே வந்து வேல்யூபிளாக இருக்குது, நமக்கு முக்கியமானதாக இருக்குது சென்டர் பாயிண்ட்டு. ஸோ அதனால தான் நம்ம சென்டர் பாயிண்ட்டில் வச்சு நான் உங்களுக்கு ஃபிஃப்டி ரூல் போட்டு காமிச்சிருப்பேன் இதில். அதே போல் வந்து நம்மளுக்கு செகண்ட் டார்கெட் வந்து ஹிட்டாக இருக்காது. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, கேப் அப்பில் ஸ்டார்ட் பண்ணனால அந்த கீழே கொடுக்க வேண்டிய 20% அந்த 20 பாயிண்ட்டை வந்து மேலேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஸோ மேலேருந்து எடுத்துகிட்டு வந்தனால தான் நம்மளுக்கு வந்து இன்றைக்கி வந்து மார்க்கெட் வந்து கீழே வந்து நம்மளுக்கு அந்த 20 பாயிண்ட் வந்து கேப் கொடுத்துருப்பாங்க. இது வந்து நாளைக்கு கன்ஃபார்மாக நம்மளுக்கு ஹிட் ஆகும். நாளைக்கு மிட் கேப்போட லெவல் வந்து பார்த்திங்கன்னா 12,350, நிஃப்டியோட லெவல் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து 24,350. இது ரெண்டும் தான் நம்மளுக்கு நாளையோட டார்கெட்டுன்றதால நாளைக்கு கிடைக்கிற நம்மளுக்கு லெவல். ஸோ இதில் உங்களுக்கு எல்லாமே வந்து கிளியராக போட்டு காமிச்சிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்ம டார்கெட் வந்து எந்த அளவுக்கு அக்யூரேட்டாக வந்து ஹிட் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு இதே மாதிரி நம்ம லெவல்ஸ் டெய்லி உங்களுக்கு கண்டிப்பாக வரணும்னா நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு இதில் ஏதாச்சும் ஒரு டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் எனக்கு எப்போ வேணாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இதே போல் உங்களுக்கு ஏன்னா மார்க்கெட்டில் நிறைய பேர் காசை விடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக நான் சொல்கிறேன், ஃபஸ்ட்டு கற்றுக்குங்க. கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மார்க்கெட்டில் வந்து நீங்கள் கெயின் பண்ண ஆரம்பிங்க. ஃபஸ்ட்டு கவனம் பாருங்கள். Thank you.